கோவிந்தன் கோவிந்தன் புத்தரின் சீடர்களுக்கு கமல அன்பளிப்பாக வழங்கியிருந்த தோப்பில் தன் பயணங்களுக்கு இடையே ஓய்வெடுத்துக் கொண்டிருத்துக் கொண்டிருந்தான். அந்த தோப்பிலிருந்து ஒரு நாள் பயண தூரத்தில் நதிக்கரையில் ஒரு ஞானி பரிசல் ஓட்டுவதாக கோவிந்தன் கேள்விப்பட்டிருந்தான். இந்த முறை தோப்பை விட்டு புறப்படும் போது அந்த ஞானியை சந்திக்க நதிக்கரை வழியாகச் செல்ல முடிவு செய்தான். தன் வாழ்நாள் முழுவதும் விதிகளை மீறாமல் வாழ்ந்து தன் வயதாலும் தன் நடக்கத்தாலும் இளைய துறவிகளின் மதிப்பை பெற்றிருந்தாலும் கோவிந்தனின் இதயத்தில் ஒரு ஓயாத தேடல் எப்போதும் எரிந்து கொண்டிருந்தது. நதிக்கரையை அடைந்து அவன் பரிசலில் ஏறினான். அக்கரையை அடைந்ததும் பரிசல்காரரிடம் கேட்டான், நீங்கள் பல துறவிகளை இந்த நதியை கடக்க உதவியிருப்பீர்கள். ஒரு பரிசல்காரராக இருந்தாலும் நீங்களும் வாழ்க்கையின் புனித பாதையை தேடவில்லையா? இன்னும் உங்கள் பாதையை தேடுகிறீர்களா? கோவிந்தன் பதிலளித்தான், உண்மைதான், எனக்கு வயதாகிவிட்டது. ஆனால் என் தேடலை நிறுத்தவில்லை. இந்த தேடலை தொடர்வதே என் விதி போலும். உங்களையும் இந்த தேடலில் இருப்பவராகவே நினைக்கிறேன். உங்கள் ஞானத்தை என்னோடு பகிர்ந்து கொள்வீர்களா முதியவரே? சித்தார்த்தன் மென்மையாக பதிலளித்தான். நான் உங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? ஒருவேளை நீங்கள் தேவைக்கு அதிகமாக தேடுகிறீர்களோ? தேடலில் மூழ்கி கண்டறிவதை மறந்து விடுகிறீர்களோ? அது எப்படி என்று குழப்பத்துடன் கேட்டான் கோவிந்தன். சித்தார்த்தன் விளக்கினான். ஒருவர் ஒரு குறிப்பிட்ட இலக்கை மட்டுமே தேடினால் அது தவிர வேறு எதுவும் அவர் கண்களுக்கு தெரியாது. தேடலில் மூழ்கி இலக்கை தவிர எதையும் மனதில் நுழைய விடாமல் கண்டறியும் சுதந்திரத்தை இழந்து விடுகிறார். தேடல் என்பது இலக்கை சார்ந்தது. ஆனால் கண்டறிதல் என்பது திறந்த மனதுடன் இலக்கின்றி நிகழ்வது. நீங்கள் தீவிரமாக தேடுவதால் உங்கள் கண்களுக்கு உண்மை தெரியாமல் போகிறது. கோவிந்தன் இன்னும் குழம்பி, எனக்கு புரியவில்லை, என்ன சொல்கிறீர்கள்? நீண்ட காலத்துக்கு முன் இதே நதிக்கரையில் நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்த ஒருவரை கண்டு அவருக்கு காவலாக அமர்ந்திருந்தீர்கள். அப்போதும் நீங்கள் அவரை அடையாளம் காணவில்லை. கோவிந்தன் அதிர்ச்சியடைந்து சித்தார்த்தனின் கண்களை உற்று பார்த்து என்று பார்த்தான். நீ சித்தார்த்தனா? இம்முறையும் உன்னை அடையாளம் காணவில்லை. உன்னை மீண்டும் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்மைக்கே நண்பா. எப்போது முதல் பரிசல்காரனானாய்?
சித்தார்த்தன் தோழமையுடன் புன்னகைத்தான். ஆம், நான் பரிசல்காரன்தான். மக்கள் மாறுகிறார்கள். காலத்துக்கு ஏற்ப பல அடையாளங்களை எடுக்கிறார்கள். நானும் அவர்களில் ஒருவன். இன்றிரவு என் குடிலில் தங்கு, வா. அன்றிரவு கோவிந்தன் சித்தார்த்தனின் குடிலில் தங்கி வசுதேவனின் படுக்கையில் உறங்கினான். தன் பால்ய நண்பனிடம் பல கேள்விகளை கேட்டான். சித்தார்த்தனும் தன் கதைகளை பகிர்ந்து கொண்டான். மறுநாள் காலை புறப்படும் முன் கோவிந்தன் தயக்கத்துடன் கேட்டான். சித்தார்த்தா, என் பயணத்தை தொடர்வதற்கு முன் ஒரு கேள்வி. நீ ஏதாவது போதனையை பின்பற்றுகிறாயா? வாழ்க்கையை சிறப்பாக வாழ ஏதேனும் ஞானத்தை பெற்றிருக்கிறாயா? இளமையில் நாம் துறவிகளாகத் தெரிந்தபோது எந்த குருவையும் போதனையையும் நான் ஏற்கவில்லை என்பது உனக்கு தெரியும். ஆனால் பலரிடம் கற்றிருக்கிறேன். ஒரு பேரழகி, ஒரு வணிகன், சூதாடிகள், ஒரு புத்த துறவி, இந்த நதி, முன்பு இங்கு பரிசல்காரராக இருந்த வசுதேவர், இவர்கள் அனைவரும் என் குருக்களாக இருந்தார்கள். வசுதேவர் எளிய மனிதர். ஆனால் புத்தரைப் போலவே வாழ்க்கையின் உண்மைகளை அறிந்திருந்தார். கோவிந்தன் சிரித்தான். உன் கேலி இன்னும் உன்னை விட்டு நீங்கவில்லை போலும். எந்த போதனையையும் ஏற்காத நீ உன் சுய சிந்தனையில் ஏதேனும் ஞானத்தை கண்டறிந்தாயா? அதை என்னோடு பகிர்ந்தால் மகிழ்வேன். சித்தார்த்தன் பதிலளித்தான். எனக்கு அடிக்கடி ஞானத்து தோற்றங்கள் வந்திருக்கின்றன. மணிக்கணக்காக, சில சமயம் மாதக்கணக்காக இதய துடிப்பைப் போல ஒரு அறிவை உணர்ந்திருக்கிறேன். ஆனால் ஞானத்தை வார்த்தையில் கடத்த முடியாது. ஒரு ஞானி தன் ஞானத்தை மற்றவருக்கு கற்பிக்க முயல்வது முட்டாள்தனம். அறிவை கற்பிக்கலாம், ஆனால் ஞானத்தை கற்பிக்க முடியாது. அதை கண்டறியலாம், வாழலாம், ஆனால் வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. கோவிந்தன் கேட்டான், வேடிக்கையாக பேசுகிறாயா? இல்லை, உண்மையைச் சொல்கிறேன். ஒவ்வொரு உண்மையின் எதிர்மறையும் உண்மையே. உண்மையை வார்த்தைகளில் சொல்லும்போது அது ஒருதலை பட்சமாகவே இருக்கும். புத்தரின் போதனைகள் கூட உலகை சம்சாரம், நிர்வாணம் என்று பிரிக்கின்றன. ஆனால் இந்த உலகம் ஒருதலை பட்சமல்ல. எந்த மனிதனும் முழுமையாக பாவியோ மகானோ இல்லை. காலம் ஒரு மாயை. காலம் மாயை எனில் வாழ்க்கைக்கும் மோட்சத்துக்குமான இடைவெளியும் மாயைதான். கோவிந்தன் தயக்கத்துடன் கேட்டான், அது எப்படி?
சித்தார்த்தன் தொடர்ந்தான். நீயும் நானும் பாவிகள். ஆனால் ஒரு நாள் பிராமணராகவோ புத்தராகவோ ஆகலாம். ஆனால் இந்த ஒரு நாள் என்பது மாயை. ஒரு பாவியின் உள்ளே ஏற்கனவே புத்தன் இருக்கிறான். இந்த உலகம் குறைபாடு உள்ளதல்ல. ஒவ்வொரு கணமும் அது கச்சிதமாக உள்ளது. ஒவ்வொரு பாவமும் மன்னிப்பை கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிறப்பிலும் மரணமும் ஒவ்வொரு மரணத்திலும் சாசுவதமும் உள்ளது. ஆழ்ந்த தியானத்தில் காலத்தை கடந்து எல்லாமே ஒரே நேரத்தில் நிகழ்வதை உணரலாம். எல்லாமே நன்மைதான், எல்லாமே கச்சிதம்தான். சித்தார்த்தன் ஒரு கல்லை எடுத்து அதை உருட்டியபடி பேசினான். இந்த கல் ஒரு நாள் மண்ணாக, செடியாக, மனிதனாக மாறலாம். முன்பு இதை வெறும் கல் என்று நினைத்திருப்பேன். ஆனால் இப்போது இதை கல்லாகவும் விலங்காகவும் இறைவனாகவும் புத்தனாகவும் பார்க்கிறேன். இதன் வடிவத்தையும் நிறத்தையும் ஈரத்தையும் உலர்வையும் இரசிக்கிறேன். ஒவ்வொரு கல்லும் தனித்தன்மையுடன் ஓம் எனும் மந்திரத்தை உச்சரிக்கிறது. இவற்றை வார்த்தைகளால் விளக்க முயலும்போது உண்மை தெரிந்து விடுகிறது. ஒருவருக்கு ஞானமாக தோன்றுவது மற்றவருக்கு முட்டாள்தனமாக தோன்றலாம். கோவிந்தன் அமைதியாக கேட்டான், இந்த கல்லை பற்றி ஏன் சொல்கிறாய்? சித்தார்த்தன் பதிலளித்தான், காரணமில்லை. ஒருவேளை இந்த கல், இந்த நதி இவற்றை அன்புடன் பார்க்கிறேன். இவற்றில் உண்மையை காணலாம். வார்த்தைகளை விட பொருட்களை மதிக்கிறேன். போதனைகளில் அடர்த்தியோ மென்மையோ இல்லை. ஆனால் இந்த கல்லில், இந்த நதியில் உள்ளன மோட்சமும் சம்சாரமும் வெறும் வார்த்தைகளே. கோவிந்தன் பதிலளித்தான், நிர்வாணம் வார்த்தை அல்ல, சிந்தனை. சித்தார்த்தன் புன்னகைத்தான். சிந்தனையாக இருக்கலாம். ஆனால் சிந்தனைகளையும் வார்த்தைகளையும் நான் பெரிதாக மதிப்பதில்லை. இந்த நதி எனக்கு கற்றுக் கொடுத்தது. முன்பு இங்கு பரிசல்காரராக இருந்த வசுதேவர் நதியைத் தவிர வேறு எதையும் நம்பவில்லை. நதி அவருடன் பேசியது அவருக்கு உண்மைகளை கற்றுக் கொடுத்தது. கோவிந்தன் கேட்டான், இந்த கல், இந்த நதி உண்மையா? அவையும் மாயை அல்லவா?
சித்தார்த்தன் பதிலளித்தான், அவை மாயையாக இருந்தால் நானும் மாயைதான். இந்த புரிதல் என்னை இவற்றுடன் இணைக்கிறது. எனக்கு முக்கியமானது அன்பு. இந்த உலகை வெறுப்பதை விட அதன் மீது அன்பு செலுத்துவதே என் குறிக்கோள். கோவிந்தன் பதிலளித்தான், புத்தர் கருணையையும் பரிவையும் போதித்தார். ஆனால் அன்பு வைப்பதை மறுத்து பற்றற்றிருக்கச் சொன்னார். சித்தார்த்தன் புன்னகைத்தான். எனக்கு தெரியும். ஆனால் புத்தரும் நானும் ஒத்துப் போகிறோம். அவரின் வாழ்க்கையும் செயல்களும் அவரின் போதனைகளை விட உயர்ந்தவை. அவரின் புனிதம் அவரின் வாழ்வில் உள்ளது. இருவரும் அமைதியாக இருந்தனர். கோவிந்தன் விடைபெற எழுந்து, உன் சிந்தனைகளுக்கு நன்றி சித்தார்த்தா, அவை விசித்திரமானவை. உனக்கு நன்மைகள் உண்டாகட்டும். கோவிந்தனின் மனதில் ஒரு இரகசிய எண்ணம் தோன்றியது. சித்தார்த்தனின் வார்த்தைகள் முட்டாள்தனமாக இருக்கலாம். ஆனால் அவனின் புன்னகையும் அசைவுகளும் கண்களும் ஒரு ஞானியின் தூய்மையை பிரதிபலிக்கின்றன. புத்தரின் மறைவுக்குப் பின் இப்படி ஒரு மனிதனை நான் கண்டதில்லை. கோவிந்தன் தயக்கத்துடன் கேட்டான், சித்தார்த்தா, நாம் முதுமையடைந்து விட்டோம். இனி இந்த பிறவியை நாம் சந்திக்காமல் போகலாம். நீ அமைதியை அடைந்து விட்டாய். நான் இன்னும் தேடுகிறேன். என் பயணத்தில் ஒரு வார்த்தை சொல், அது என்னோடு பயணிக்கட்டும். சித்தார்த்தன் புன்னகைத்தபடி, குனிந்து என் அருகே வா, இன்னும் நெருங்கி என் நெற்றியில் முத்தமிடு கோவிந்தா. கோவிந்தன் அவன் சொன்னபடி செய்தான். சித்தார்த்தனின் நெற்றியில் முத்தமிட்ட போது அவனுக்குள் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சித்தார்த்தனின் முகம் மறைந்து ஆயிரம் ஆயிரம் முகங்கள் ஒரு நதியைப் போல ஓடின. மீனின் முகம், பிறந்த குழந்தையின் முகம், கொலைகாரனின் முகம், காதலர்கள், பிணங்கள், மான்கள், தெய்வங்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் தோன்றி மறைந்தன. ஆனால் அவையெல்லாம் சித்தார்த்தனாகவே இருந்தன. அந்த முகங்களை இணைத்தது ஒரு புன்னகை. புத்தரின் புன்னகையை போன்ற அமைதியான, கருணையான, நுட்பமான புன்னகை. கோவிந்தனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் ஆழமான அன்புடனும் தாழ்மையுடனும் வணங்கினான். சித்தார்த்தனின் புன்னகையில் உண்மையின் ஒளி ஒளிர்ந்தது. அந்த கணத்தில் காலமும் சுயமும் தேடலும் மறைந்து அவன் உண்மையை உணர்ந்தான்.